அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டூர் அப்படின்ற ஊரில் ராஜீவன் அப்படின்ற ஒரு ஆசாரி இருக்கார். இவர் வந்துட்டு சாமி பக்தி வந்து ரொம்பவே அதிகம். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பூசாரிக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறாரு. அடிக்கடி வந்துட்டு தன்னோட ஆசாரி வேலை இல்லை அப்படின்னாக்கா இந்த கோயிலில் வந்துட்டு கூடவே வந்து அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறது இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி ரெகுலராக போய்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் கழித்து இந்த கோயிலில் இருந்த அந்த பூசாரி வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போயிடவும் இவரே அந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. சில மாதம் ஆனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு இந்த பூசாரியோட ஆத்மா வந்து என்னோடய உடம்புல இறங்கிடுச்சு, இனிமேல் நான் தான் பூசாரி அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னை இனிமேல் நீங்கள் வந்துட்டு achan swami அப்படின்னு தான் நீங்கள் கூப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கடுத்து தன்னோட வீட்டுக்குள்ளரவே என்ன பண்ணுறாருனாக்கா, சின்னதாக ஒரு கோயில் மாதிரி கட்டி அங்கேயே வந்துட்டு தனக்கான பூஜையெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. வெளியில் வந்துட்டு நேம் போர்டெலாம் வந்து ஆக்சுவலாக போட்டுட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பிரபலமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு. இதுக்கு உடனடியாக வந்து அசிஸ்டண்ட்லாம் வந்து சேர்க்குறாரு. சேர்த்து வெளியில் வந்து பிரபலப்படுத்துகிறாரு இந்த கோயில் இருக்கிறத. இங்கே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டே வந்து இந்த விஷயத்தை பரப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் ஈஸியாக பரப்புகிறாங்க. இந்த சோஷியல் மீடியாவிலே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்துட்டு இந்த அச்சன் சுவாமியை பற்றி வந்து விளம்பரங்கள் பண்ணுறாங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும், கல்யாணம் ஆகலை அப்படின்னாலும், நீண்ட நாள் ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணப்படும், சாமி வந்து அதுக்காக பூஜை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவிலே விளம்பரம் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே நேரடியாக வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இங்கே பூஜையில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சாமி வந்துட்டு பெண்கள்கிட்ட மட்டும்தான் பூஜை பண்ணுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அப்போ ஆண்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது, ஆண்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட தான் வந்து சாமி வந்து பூஜை பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓகே, ஃபேமிலியோடு சில பேர் வராங்க. ஃபேமிலியோடு வரும்போது நிறையா பொண்ணுங்களும் வந்துட்டு கூட வருவாங்க. இப்போ இதில் யாருக்கிட்ட வந்துட்டு சாமி வந்து பூஜை பண்ணுவார்னா, அங்கே வந்திருக்கிற பொண்ணுங்கள்கிட்ட எந்த பொண்ணுக்கு வயசு கம்மியோ அந்த பொண்ணுக்கிட்ட தான் வந்துட்டு சாமி வந்து பூஜை பண்ணுவார். இப்போ பிரச்சனை அப்படின்ட்டு பொண்ணுங்க வர்றாங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ள அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கோயிலில் அந்த பொண்ணுங்களை வச்சு ஃபஸ்ட்டு தியானம் பண்ண சொல்லுவாங்க. அதாவது கண்ணை மூடி வந்து ரொம்ப அமைதியாக உட்காந்தே இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணுங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமைதியான மனநிலை கிடைக்கும். அவங்க மைண்டில் நினச்சிட்டு இருக்கிறது இந்த அச்சன் சுவாமியை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அச்சன் சுவாமியை வந்துட்டு கடவுள் மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது சின்னதாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு அனுப்பிடுறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பூஜை. அதுக்கப்புறம் ரெண்டாவது பூஜைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துட்றாங்க. என்றைக்கு நீங்கள் வரணும், எந்த டைமுக்கு வரணும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. டேட்டை கொடுத்துட்டு வரக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா நைட் டைம் மட்டும்தான் செகண்ட் பூஜை. இந்த பூஜை என்ன அப்படின்னாக்கா, நேரடியாக கோயிலுக்குள்ளே வந்த உடனே பொண்ணுங்க வந்துட்டு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு முழு நிர்வாணமாக வந்துட்டு படுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களோட பெண்ணுறுப்பில் வந்துட்டு இந்த achan swami என்ன பண்ணுறாருன்னா ஒரு காசை வச்சுருக்காரு. அந்த காசை வந்து பெண்ணுறுப்பில் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிப்பார். இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது உடம்புல வந்துட்டு வரம் கிடைச்சிரும். இந்த வரம் வந்துட்டு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பரவணும். அதுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா அதே காசை எடுத்து உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு achan swami வந்து மசாஜ் பண்ணுவார். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது உடம்பு ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு வந்து வரம் கிடைச்சிரும். அவங்க நினச்ச செயல் வந்து அப்படியே நடக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாமே பெண்கள்கிட்ட வந்துட்டு சொல்லி தான் வந்து உள்ளரே கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது பெண்கள் வந்து அதை ஒத்துக்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி உள்ளே நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா வெளியில் யாருக்குமே சொல்லக்கூடாதுங்கிறது இன்ஃபர்மேஷன். வெளியில் ஒரு வேளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்காதுன்னு சொல்லிடுவார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, உங்களோட ஹஸ்பண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியில் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி இவர் வந்துட்டு பெண் உறுப்பில் வந்துட்டு ஒரு காசை வச்சு பூஜை பண்ணும்போது ஒருவேளை அந்த பொண்ணுங்க ஒருவேளை அழகாக இருக்காங்க, இல்லை இவருக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னாக்க அந்த பொண்ணை அனுபவிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றாரு. அப்போ என்ன பண்ணுறாருனாக்க அந்த பொண்ணுங்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது 90% வந்துட்டு நீங்கள் நினச்சது நடக்கும், இப்போ நீங்கள் என்னோட வந்துட்டு உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா 100% நடக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை அனுபவிக்கிறதுக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணுறாரு achan swami. இந்த மாதிரி பண்ணி பல பொண்ணுங்களோட வந்துட்டு இவர் வந்து உல்லாசமாக இருந்துட்டுருக்காரு. இதுக்கு பொண்ணுங்களும் வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. நிறையா பொண்ணுங்கள் வந்து இவருக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராசஸ் நடக்கும்போது இந்த பூஜையில் எந்த இடத்துலையா இருந்தாலும் நீங்கள் இடையில தடுத்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்காதுன்னு சொல்லி அதையும் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சு சொல்லிடுறாரு. இந்த மாதிரி இவர் வந்துட்டு வெளியிலே சொல்லக்கூடாது, உங்கள் ஹஸ்பண்டு கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லவும் எந்த ஒரு பொண்ணுங்களும் உள்ளே நடக்கிற விஷயத்த வெளியில் சொல்லவே கிடையாது. இவருக்கு வந்துட்டு அதிகப்படியான பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இது இன்னும் அதிகமாக என்ன ஆகுதுனாக்கா பக்கத்து மாநிலங்கள்லாம் வந்துட்டு பொண்ணுங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலே வந்துட்டு ரூமெல்லாம் கட்டி பக்கத்துலேயே ஹாஸ்டல் மாதிரி மெயின்டைன் பண்ணி கிட்டத்தட்ட வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் இங்கேயே தங்கியிருந்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு போங்கன்ற அளவுக்கு வந்து அவர் ஏற்பாடு பண்ணி பிரம்மாண்டமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த achan swamiக்கு பார்த்திங்கன்னா வருமானங்கள் வந்து பல மடங்கு அதிகமாகிட்டே இருக்குது. உடனடியாக கார் வாங்குறாரு, நிறையா லேண்டு வாங்கி போடுறாரு. சொத்து பார்த்திங்கன்னா அந்த achan swamiக்கு ஏறிக்கிட்டே இருக்குது. ஒரு ஆசாரியாக இருந்த ஒருத்தருக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு லைஃப் மாறிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது இந்த achan swamiயை பார்க்குறதுக்காக ஒரு 17 வயசு பொண்ணு வந்துட்டு இந்த கோயிலுக்கு வராங்க. தன்னோட மாமாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அதனால் வந்துட்டு உடம்பு சீக்கிரம் குணமாகணும், அதனால் நான் பூஜை பண்ண வரணும்னு சொல்லிட்டு achan swamiயை பார்க்க வராங்க. அப்போ achan swami வந்துட்டு அவங்களோட பூஜையோட நிலவரத்தை சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்துட்டு கோயிலில் தியானம் இந்த பூஜை நடக்கும். ரெண்டாவது பூஜை வந்துட்டு vaginaல வந்துட்டு நான் காயினை வச்சு பூஜை பண்ணுவேன், அதை அப்படியே வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு மசாஜும் பண்ணுவேன் இவர் சொன்ன உடனே இந்த பொண்ணு வந்துட்டு இவன் ஃப்ராடுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ ஃப்ராடுன்னு கண்டுபிடிச்ச உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த ஆள் வந்து சாமிங்கிற பேரில் வந்துட்டு பொண்ணுங்கக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாருன்னு சொல்லி இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணோடனே போலீஸ் வந்துட்டு எவிடன்ஸ் இல்லாமல் பிடிச்சோம் அப்படின்னாக்கா அந்த ஆளை வந்து ஜெயிலில் போட முடியாதுன்ட்டு எவிடன்ஸுக்காக போலீஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா மஃப்டியில் வந்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. ஆனால் இந்த ஆளும் சாதாரண ஆள் கிடையாது. என்ன பண்ணியிருக்காருன்னா, தனக்கு எங்கெங்கே இருந்தெல்லாம் பிரச்சனை வருமோ அந்தந்த இடத்துலலாம் வந்துட்டு உளவுத்துறை மாதிரி ஆள் போட்டு வச்சுருக்காரு. ஸோ போலீஸ் வந்து மஃப்டியில் தான் இடத்துக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே கோயிலேருந்து உடனடியாக இந்த ஆள் எஸ்கேப் ஆயிடுறாரு. அதே மாதிரி கோயிலில் வந்துட்டு வரக்கூடிய பெண்கள் யாருக்குமே வந்துட்டு டேட்டும் கொடுக்க கிடையாது. அதாவது அந்த செகண்ட் பூஜை இந்த மாதிரி இதுக்கெலாம். இவரும் கோயிலை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார். உடனடியாக போலீஸ் வந்துட்டு தேடி பார்க்குறாங்க, ஆளை காணோம். ஒரு கட்டத்துக்கு மேலே சின்சியராக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் கோயிலுக்கு வர்றதை விட்டுட்டார். ஏன்னா தன்னை போலீஸ் தேடுறாங்க, அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் போலீஸ் வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெஹிக்கிள் செக்கப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இவர் எங்கேயும் தப்பிச்சு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வெஹிக்கிள் செக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு காருக்குள்ளே இருக்கிறத வந்துட்டு பார்த்துட்றாங்க. இந்த அச்சன் சுவாமியை பார்த்து உடனடியாக வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. போக்சோ கேஸில் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பூஜை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை தான். அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா, ஒரு ஆள் வந்து தன்னோட சுயநலத்துக்காக இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. உங்களோட பெண் உறுப்பில் வந்துட்டு காயினை வச்சு பண்ணுவார், அதை வந்து மசாஜ் பண்ணுவார் உடம்பு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் உங்களை வந்து பலாத்காரம் பண்ணுவார். அப்படின்னா இதுக்கு பேர் பூஜை, இதை நீங்கள் நம்பணும். இதையும் பெண்கள் பார்த்திங்கன்னா நம்பி நிறையா பொண்ணுங்க வந்துட்டு ஏமாந்துருக்காங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது இது வந்துட்டு படிக்காதவங்க இல்லை ஒன்றும் விவரம் தெரியாதவங்க இந்த மாதிரி இருந்துட்டாங்கன்னா கூட சரி அவங்கள சொல்லி தப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் படித்தவங்க, ஒரு ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்களே பார்த்திங்கன்னா சமீபமாக ஒரு கேஸ் கூட வந்தது. தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள செவுத்துலேயே பார்த்திங்கன்னா அடித்து கொலை பண்ணாங்க. இது வந்து ஒரு சாமியாரோட பேச்சை கேட்டுட்டு இறந்து போனோடனே அந்த குழந்தைங்க வந்துட்டு திரும்ப உயிரோடு வந்துடுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு ஆள் சொல்லும்போது ஒரு ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு இருந்திருக்கு. உயிர் போனதுக்கப்புறம் திரும்ப வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தே கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல முட்டாள்தனங்கள், பல மூட நம்பிக்கைகள் பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம சாமி பக்தி இருக்கிறது தவறு கிடையாது. இந்த மாதிரி மூட நம்பிக்கை இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது உங்களை அழிச்சிடும். இந்த கேஸில் வரக்கூடிய அச்சான் சுவாமியை பற்றியும் மூட நம்பிக்கையை பற்றியும் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.